ஹாப்பி மார்னிங்க. இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷுங்க. பன்னீரும் கேப்சிகம் வச்சு சப்பாத்திக்கு ஒரு கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பேனில் வந்து காஷ்மீரி மிளகாய், தனியா, ஜீரகம், மிளகு, பட்டை, லவங்கம், ஒரு ஏலக்காய் போட்டு வறுத்து எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு ட்ரை மிக்சியில் வந்து இது பண்ணி வச்சுருங்க, அடித்து வச்சுருங்க. ஸோ நான் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் கேப்சிகம் வந்து நீங்கள் எல்லோ கேப்சிகம் கிடச்சாலும் எடுத்துக்கலாம், ரெட்டு கிடச்சாலும் எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு க்ரீன் தான் இருந்துச்சு இன்றைக்கி. நான் மார்க்கெட் போகும்போது க்ரீன் தான் இருந்துச்சு. ஸோ நான் க்ரீன் எடுத்துக்கிட்டேன். பன்னீர் எடுத்துக்கோங்க, முந்திரி, அதுக்கப்புறம் தயிர். ஸோ இதெல்லாம் எப்படி பண்ணலான்ட்டு நான் ஒவ்வொரு ப்ராசஸாக காமிக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டேங்க. இதை வந்து நான் பொடிச்சு வச்சிடுறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா நான் ப்ராசஸ் காமிக்கிறேன். நம்ம வறுத்து வச்சதெல்லாம் இதில் போட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இன்னொன்று ஒரு மிக்சியில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு தயிர் எடுத்துக்கலாம். ஸோ நான் தயிர் எடுத்திருக்கேன். இதில் நான் கேஷ்யூஸ் போடுறேன். ஸோ நான் இதில் முந்திரி போட்டுட்டேங்க. இப்போ இதில் நான் பன்னீர் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி இதை வந்து நல்லா அடிச்சுக்கிறேங்க. அடிச்சுட்டு காமிக்கிறேன் எவ்வளோ திக் பேஸ்ட்டாக பண்ணுறோன்னு பார்ப்போம். நம்ம அந்த தயிர் இதெல்லாமே அடித்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வச்சாச்சுங்க. இப்போது அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் போட்டுட்டு ஃபஸ்ட்டு வெங்காயம் லைட்டாக வணங்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வணங்கின உடனே கொஞ்சம் வணங்கட்டும் நல்லா. அது கொஞ்சம் சாஃப்ட் ஆன பிறகு நம்ம கேப்சிகம் போட்டுடலாம். ஸோ நம்ம அடுத்தது கேப்சிகம் போட்டுடலாம். ஸோ வணக்கியாச்சுங்க கொஞ்சம். ஸோ இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் பன்னீரை லைட்டாக சாட் பண்ணிடலாம். ஸோ பன்னீர் வந்து ஸ்லைட்டாக பண்ணால் போதுங்க, சும்மா. ஸோ இப்போ வந்து எண்ணெயில் பிரிஞ்சி இலையும் ஜீரகமும் போட்டு தாளிச்சாச்சு. இப்போ அந்த பேஸ்ட் அப்படியே ஊற்றிடலாம். ஸோ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பொடியும் இதில் கலந்துக்கிட்டு ஒரு கலர் கலரிடலாம். ஸோ இப்போ நம்ம அந்த குடமிளகாவும் போட்டுடுறோங்க. குடமிளகா, வெங்காயம், அந்த பன்னீர், உப்பு டேஸ்ட்டுக்கு போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதி வரட்டுங்க. அந்த பச்சை ஸ்மெல் நம்மளுக்கு போகணும். நல்லா கலரிடுவோங்க. கலரிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா நல்ல திக் கன்சிஸ்டன்சி கொடுக்குது ஆக்சுவலி.
நம்ம அந்த கேஷ்யூஸாக பன்னீரான்னு தெரியலைங்க. ஆனால் கேஷ்யூஸ் எப்போவுமே ஒரு திக்னஸ் கொடுக்கும். பன்னீர் எனக்கு ஐடியா இல்லை, பட் ஸ்டில் நல்ல திக்னஸாக இருக்குது. சப்பாத்திக்கு இது நல்ல நல்ல காம்பினேஷனுங்க. தோசைக்கெல்லாம் கூட நல்லா இருக்காது, பட் சப்பாத்திக்கு it's a very good combination. So இப்போ ஆயிடுச்சுங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம சப்பாத்திக்கு சர்வ் பண்ணலாம். லாஸ்ட்டாக கஸ்தூரி மேத்தி வந்து அப்படியே கையில் பொடிச்சு போட்டுருங்க. கஸ்தூரி மேத்தி வந்து கொஞ்சம் கையில் நசுக்கிட்டு அப்படியே நம்ம தூவி விட்டுடலாங்க. பா, நல்லா வேறு லெவல் அரோமாங்க. பார்க்கவே ரிச்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து வெறும் சப்பாத்திக்கு மட்டும்தாங்க ரொம்ப நல்லா இருக்குது. சப்பாத்திக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.